என் பெயர் யாஷினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். புத்தகத்தின் வகை பர. புத்தகத்தின் பெயர் பிடிவாதம் பிடி. புத்தகத்தின் எண் பனிரெண்டு. சாந்தி எட்டாவது படிக்கின்றாள். அவள் பள்ளிக்கூடம் வந்து இன்றோடு நான்கு நாள் ஆகிறது. இப்படிதான் குழந்தைகள் பள்ளியை விட்டு திடீர் என்று நின்று விடுகிறார்கள். இது தொடர் கதையாகிறது. இப்படி நின்று போறதுக்கு நிறைய காரணம் இருக்கிறது. கடைசியில் பிள்ளைகளை வேலைக்கு தான் அனுப்பி வைப்பார்கள். பிள்ளைகளை பற்றி கவலைப்படுபவர் காமாட்சி டீச்சர் மட்டும்தான். இன்று அப்பா கூட பள்ளிக்கு வந்திருந்தாள் சாந்தி. தலைமை ஆசிரியர் பார்க்க காத்திருந்தாள். எப்படியாவது பள்ளிக்கூடத்தில் இருந்து சான்றிதழை வாங்கிட்டு போகணும், அதற்கு தான் வந்தார்கள். தலைமை ஆசிரியர் இன்னும் வரவில்லை, அதனால் காத்திருந்தார்கள். சாந்தியை காமாட்சி டீச்சர் பார்த்தார். ஏமா சாந்தி, நீ பள்ளிக்கூடம் வரலன்னு கேட்டார். வீட்டுல கஷ்டம் டீச்சர், நான் வேலைக்கு போனா மாசம் சம்பளம் கிடைக்கும், இது பெரிய உதவியா இருக்கும்னு எங்க அப்பா சொல்றாரு என்றார். சாந்தியை தனது அறைக்கு அழைத்து சென்றார் டீச்சர். அந்த அறையில் சாந்தியும் டீச்சரும் தவிர வேறு யாரும் இல்லை. மெல்ல பேச ஆரம்பித்தார் டீச்சர். நான் எப்பவாவது பட்னியா இருந்திருப்பேனான்னு நீ நினைச்சது உண்டா சாந்தி என்றார். என்ன டீச்சர், உங்களுக்கு போய் அப்படி ஒரு நிலை வந்திருக்குமா என்றாள் சாந்தி. இந்த பள்ளியில் குழந்தைகள் தயங்காமல் பேசுவது காமாட்சி டீச்சரிடம் மட்டும்தான். டீச்சரின் பேச்சு தொடர்ந்தது. நான் பத்தாவது படிக்கும் போது என் வீட்டில் ரொம்ப கஷ்டம், என்ன செய்யறதுன்னு புரியாம இருந்தாரு எங்க அப்பா. முழு பரீட்சை எழுதியிருந்தேன். பள்ளிக்கூடம் லீவு. லீவில் பக்கத்து ஊரு டெலிபோன் பூத்துக்கு வேலை போக சொன்னார் அப்பா. மாசம் முன்னூறு ரூபாய் சம்பளம். எல்லாம் பேசி முடித்தார் எங்க அப்பா. எனக்கு இது பிடிக்கல. வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா என்னால படிக்க முடியாம போயிடும், அதை நினைச்சேன். வேலைக்கு போக மாட்டேன்னு அப்பாவிடம் பிடிவாதமாக சொல்லிட்டேன். கஷ்டத்தோடு கஷ்டமாக பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சுட்டாங்க. அப்பாவும் வீட்டுல ரொம்ப கஷ்டம், பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போக சொன்னார்கள். அப்படி போனால் மாசம் எழுநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். எப்படியாச்சும் டீச்சருக்கு படிக்கணும், அது என்னோட ஆசை. பிடிவாதமாக நின்று தொடர்ந்து படிச்சேன். படிக்கும்போது எங்க டீச்சர் உதவி செஞ்சாங்க, கூட படிச்ச பிள்ளைகள் உதவி செஞ்சாங்க. படித்தேன். ஒரு வழியாக டீச்சருக்கு படிச்சு முடித்தேன். படிச்சு முடிச்ச கையோடு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு வேலை போனேன். சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம். இப்ப நான் ஒரு டீச்சர். முதல் மாசம் முடிந்தது. சம்பளம் வந்தது. ஆயிரம் ரூபாய் சம்பளம். சம்பள கவரை அப்படியே அப்பாவிடம் கொடுத்தேன். வாங்கி பார்த்தவர் அப்படியே அசந்து போய் நின்றார். அம்மாடி, இப்படி படிச்சு வேலைக்கு போற பிள்ளைய தடுக்க பார்த்துட்டேனே என்று சொல்லி சொல்லி வருத்தப்பட்டார். ஆறு வருஷம் இப்படிதான் போனது. நான் தனியார் பள்ளியில் வேலை பார்த்தேன். பார்த்து கொண்டே ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாரானேன்.
இந்த தேர்வு எழுதி பாஸ் ஆகிவிட்டால் நான் அரசாங்க டீச்சர் ஆகலாம். விடல. நான் படிச்சேன், பரீட்சை எழுதினேன். என் கனவு பலித்தது. பரீட்சையில் பாஸ் ஆகிட்டேன். இப்ப நான் அரசாங்க பள்ளிக்கூட டீச்சர். முதல் முதலா பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போனேன். சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்னை மாதிரியே நூறு நூறு காமாட்சிகளாக தெரிந்தார்கள். ஆமா, நூறு நூறு காமாட்சிகள். என்னை விடவும் கஷ்டமான சூழலில் உள்ள குழந்தைகளையும் பார்த்தேன். இப்ப முதல் மாதம் சம்பளம் வாங்கினேன். எனக்கு இரு இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அப்பாவிடம் சம்பள கவரை கொடுத்தேன். கவரை பிரித்தவர் மிரண்டு போனார். அவர் கண்களில் கண்ணீர் நிரம்பி நின்றது. அம்மாடி, அன்னைக்கு உன்னை வேலைக்கு அனுப்பியிருந்தா இப்பவும் அது மாதிரி ஒரு கூடையில தான் வேலை செஞ்சிருப்ப. ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிருக்கு. மில்லு வேலைக்கு போயிருந்தால் சின்ன சின்ன சம்பளத்தோடு நோயும் சேர்ந்து வந்திருக்கும். இப்ப கை நிறைய சம்பாதிச்சு வந்திருக்க, இல்ல சாதிச்சுட்டு வந்திருக்கன்னு கட்டி அணைச்சுக்கிட்டாரு. டீச்சர் பேச பேச சாந்தியின் மனம் மாற தொடங்கியது. காமாட்சி டீச்சர் முகத்தை பார்த்தாள். டீச்சர் மறுபடியும் பேச தொடங்கினார். இங்க பாரு சாந்தி, வறுமையில் கஷ்டப்படும் உங்க குடும்பத்தின் நிலைமை மாறணும்னா நீ படிக்கணும். அதுக்கு பிடிவாதம் பிடிக்கணும். நம்மள மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க வாழ்க்கை வாழ்க்கையில் சினிமா படத்துல மாதிரி திடீர்னு மாறிவிடாது. உடனே முன்னேற முடியாது. ஆனா படிச்சா மாத்தலாம், எல்லாத்தையும் மாத்தலாம். படி படி, அதுக்கு பிடிவாதம் பிடி. அடுத்த வகுப்பு செல்ல தயாரானார் காமாட்சி டீச்சர். டீச்சர் அறையை விட்டு வெளியே வந்தாள் சாந்தி. டீச்சர் சொன்ன வார்த்தைகளில் இருந்து வெளியேற வர முடியவில்லை. படி படி, அதற்கு பிடிவாதம் பிடி. தலைமை ஆசிரியர் அறைக்கு முன் காத்திருந்த அப்பாவை அழைத்தாள் சாந்தி. வாங்கப்பா, வீட்டுக்கு போகலாம் என்றாள். அப்பாவுக்கு புரியவில்லை. ஏம்மா, தலைமை ஆசிரியர் வரட்டும், சான்றிதழை வாங்கிட்டு போகலாம் என்றார் அப்பா. இல்லப்பா, நான் நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் வர போறேன், படிக்க போறேன், வாங்கப்பா போகலாம் என்றாள் சாந்தி. அப்பாவின் கையை பிடித்து பிடிவாதமாக இழுத்து சென்றாள் சாந்தி. அவள் பிடித்த பிடியில் ஓர் இரு இறுதி இருந்தது. சட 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 தட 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 தப்பெடுத்து வந்தேண்டா, தங்க பெண்கள் பெருமை பாட தாளம் கொட்டி வந்தேண்டா, சட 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 சர்வமுமே பெண்ணடா, சக்தி கைகள் ஓய்ந்து போனால் உறைந்து போகும் உலகடா, அடிமேல அடி போட்டு ஆடி அசைத்து செல்லடா, அரி உலகில் பெண்கள் கோடி ஆணை விட மேலடா. குறுங்குல முத்துராஜா. நன்றி.
Yashini, you read very well.
Miss,
What is the learning outcomes of this book?
நம்ம என்னைக்குமே படிப்பை எந்த நிலையிலும் விட்டுறவே கூடாது. நம்ம யாரு சொன்னாலும் எதுவும் கேட்கவே கூடாது. நம்ம படிப்பு கண்டினியூ பண்ணி படிக்கணும். யார் சொன்னாலும் நிறுத்தவே கூடாது. யாராவது வேலைக்கு அனுப்புனாங்கன்னா நான் படிக்கணும்னு பிடிவாதமா பிடிக்கணும்.
Very good. இங்க இந்த குழந்தை சாந்திக்கு ஊக்கம் கொடுத்தது யாரு?
அவங்க teacher Kamakshi teacher.
Very good. நாளைக்கு அவளும் ஒரு காமாட்சி டீச்சரா உருவாயிட்டா இல்லையா? Well said. Nice story. I loved it. Do you love it?
Yes miss.
Very good.